ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. எத்தனை வாசி பாய்ச்சி மூச்சு கட்டினான். பத்மாசனம் போட்டு மூச்சு கட்டினான், மயிலாசனம் போட்டு மூச்சு கட்டினான், நின்றுக்கிட்டு மூச்சை கட்டினா, உட்காந்து மூச்சை கட்டினா, படுத்துக்கிட்டு மூச்சை கட்டினா, ஓடிக்கிட்டு மூச்சை கட்டினானா எடுபடல. இங்கே ஆடு நாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்க வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாட்டி வித்த குதிரை போல் தர்மம் வந்து நிற்கிறான். என்ன ஐயா ஆடு நாடு தேடினா மன்னனார் ஒரு அரசாட்சி செய்வனுக்கு ஆடு மாடு படை யானை படை குதிரை படை. இவர் இப்படி இழுத்து இப்படி விட்டார். என்ன ஐயா செய்கிறான்? yoga செய்தானே. பல்வேறு வகையான கோடி வாசி பல்வேறு வகையான yoga பயிற்சி கற்றும் ஒரு பைசாக்கு புராட்சி பண்ண மாட்டான். அவன் யானைப்படை குதிரைப்படை காலால் படை எல்லாம் இருக்கு, அவனும் ஒரு பைசாக்கு புரட்சி பண்ண மாட்டான். அவன் காக்காசு போட மாட்டான், இவனும் காக்காசு போட மாட்டான். மூச்சை இப்படி கட்டினா அப்படி கட்டினா அப்படி எல்லா பயிலும் உருப்பவே மாட்டான். யாரா பண்ண உருப்பினா? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும். யாராவது அண்ணாமதா யாராவது வருவானோ, யாராவது சாப்பாடு போடலாமோ, எங்கேயாவது கிடைப்பானா, சாப்பாடு கையில் இருக்கே, சுட சுட கொடுக்கணும், நல்லபடி நம்மளே சமைச்சோம், நல்ல குடும்பத்தை சமைச்சிருக்கோம், கணவன் மனை அடையிறான், நம்ம சமைச்ச சோறு சுட சுட யாருக்கு போகணும்னு ஓடிக்கிட்ட பிச்சையும் தேடி கொண்டு கொடுக்குறான். உகந்து செய்த தர்மம் மனமகிழ்ந்து கொடுக்குறான். உகந்து செய்த தர்மமும் சாட்டி விட்ட குதிரை போல் தர்மம். குதிரை வண்டியில் குதிரை வண்டி போகிறான்னா வண்டிக்காரன் வண்டியில் உட்காந்துருப்பான், குதிரை முன்னே போயிட்டு இருக்கும். நமக்கு முன்னே தர்மம் செல்லும் என்று பொருள். நமக்கு எடுத்து காட்டுது. வண்டி பார்க்குறோம், வண்டியில் வண்டிக்காரன் உட்காந்துருக்கான், மாடு முன்னே போயிட்டு இருக்கோம். ஏன் குதிரையை சொன்னார்? சாட்டி விட்ட குதிரை, குதிரை வேகமாக போகும்னு அர்த்தம். ஏன் ஆடு மாட்டெல்லாம் சொல்லலைன்னா குதிரை வேகமாக போகும். தர்மம் உனக்கு முன்னே செல்லும் என்பதுக்கு பொருள். நீ மனமூந்து செய்யக்கூடிய தர்மம் துன்பம் வந்த காலத்தை துணையாக இருக்குன்னா. ஆகவே துன்பத்தை வெல்வதற்கு உபாயம். பெரியவர்கள் வள்ளுவ பெருமானை வணங்கினால் துன்பம் இல்லாத வாழலாம். அறியாமை நீங்கும், செம்பொருள் அறியலாம். அது என்ன செம்பொருள்னா சிவப்பண்ணா? செம்பொருள் என்பது ஜோதியை காணுதல். அது பெரிய பிரச்சனை. செம்பொருள் ஒன்று பெரிய ஒரு ரகசியம் என்ன இருக்குன்னா, செம்பொருள் என்னன்னு கேட்டான் வள்ளுவன் திருவடியே. செம்பொருள் என்னன்னு கேட்டான் வள்ளுவ பெருமானே உன் ஆசி பெற வேண்டும், உன் ஆசி எனக்கு வேண்டும். அதே செம்பொருள் அறியக்கூடியது. செம்பொருள் அறியாத பொருள், உண்மை பொருள். செம்பொருள்னா உண்மை பொருள், சத்தியம், தூய்மை என்று பொருள். ஆகவே எப்படி சுற்றி சுற்றி வந்த போதிலும் பெறுதற்குரிய மாடு பிறவி பெற்றவர்கள் தக்க ஆசானை நாடி, பெறுதற்குரிய மாடு பிறவி தக்க ஆசானை நாடி ஜென்மத்தை கடைத்தேற்றுக் கொள்ள வேண்டும். அதில் வர துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பம் வந்தால் முன் செய்த வினை, அதை கண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று வள்ளுவன் கருத்து.